வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Samuel. Welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கனவு வெற்றி அடையாது, அது முட்டாள்தனமானது என்று யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அது அவர்களின் இயலாமையும் அவர்களின் பார்வையும் பொறுத்தது. நற்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது, அறிவில்லாத நற்பண்பு பயனற்றது. இங்கு வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறிய வித்தியாசம்தான் உள்ளது. கடமையை செய்தால் வெற்றி வரும், கடமைக்கு செய்தால் தோல்விதான் நிகழும். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடுகிறாய் என்று அர்த்தம். அதனால் துவண்டு விடாதே, வெற்றியை நோக்கி ஓடு, உன்னை தோல்வி துரத்தினாலும். இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம் உன்னோடு நம்பிக்கை மட்டும் இருந்தால். அந்த நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் நீ எதையும் மீட்டுவிடலாம். நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவர், நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் அவர்தான் வெற்றியாளர். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், வலி கொடியதுதான். தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே, ஏனென்றால் வாழ்க்கை பெரியது. ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் வலிகளும் துன்பங்களும் தான். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வாராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வது மட்டுமே. அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கையல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவதைப் போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் பறந்து போகும். உங்களுக்குள் நீங்கள் நல்ல சமநிலையுடன் இருக்கும்போது மட்டும்தான் உங்கள் புத்திசாலித்தனம், திறமை மற்றும் ஆற்றல் முழுமையாக வெளிப்படும். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைக்கப் போவதில்லை. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நம்மால் நேற்றைய நடந்ததை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டும்தான் வரும். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளே உள்ளன. முயற்சிகள் முக்கியம், ஆனால் முயற்சிகள் எங்கு செலுத்த வேண்டும் என்று தெரிந்து சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அதில் செயல்படுத்துவதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மெதுவாக நடப்பவன்தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்குவதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்காக தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து விலகும்போதுதான்.
எப்போதுமே தோல்வி அடையக்கூடாது என்ற பயத்துடன் உழைக்காதீர்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் மகிழ்ச்சியாக உழையுங்கள். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் தன்னம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். முடிவை பற்றி பயம் கொள்ளாதே. முதலில் முயற்சி செய்ய முடிவு செய். முடிவு எதுவாக இருந்தாலும் சரி. என் முயற்சிகள் என்னை பல முறை கைவிட்டதுண்டு. ஆனால் நான் ஒரு முறை கூட முயற்சியை கைவிடவில்லை. எப்போதுமே முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் போது உன்னை முட்களும் முத்தமிடும். உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள். விதி என்பது உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்வது. உங்கள் விதியை நீங்கள் உருவாக்க தவறும்போது அது தலைவிதியாக மாறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.